ஆர்டினரி ப்ரெட்டில் நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக நம்ம வந்து டிஷ்ஷஸ் செய்வோம். ப்ரெட் ரோஸ்ட் செய்வோம், ப்ரெட் ஆம்லெட் செய்வோம், ப்ரெட் மசாலா செய்வோம். இந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ப்ரெட் பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது போல் ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுப்பீங்க. நான் வந்து ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், 2 கேரட்டு சேர்த்துருக்கேன், 100 கிராம் கேரட் இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன், 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இதோட சால்ட்டு சேர்த்துக்கிறேன், ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. சோடா மாவு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உப்பு காரம் இறங்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு தோசை தவாவில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்லைஸ் எடுத்துட்டு இந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுட்டு இப்போ தோசை தவாவில் சேர்த்துக்கிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இது போல் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணால் தான் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இதை மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அதே மாதிரி சைடில் கூட வேகணும். அதனால் ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை மாற்றி நம்ம குக் பண்ணிக்கணும். இப்போது இது போல் திருப்பிடணும். கீழ்ப்பகுதி, மேல் பகுதி, சைடில் எல்லாமே இந்த மாதிரி வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இது எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி எல்லா பக்கமும் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை கட் பண்ணி நம்ம ஸ்லைஸ் பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். நம்மளுடைய விருப்பம்தான். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பரான பிரெட் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது சட்னி அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம்.